இது ஒரு பூச்சி விரட்டி உரம். இந்த உரம் தயாரிக்கிறதுக்கு வந்து ஒரு கெட்டி தயிர் எடுத்துக்கணும். அரை நம்ம வீட்டில் இருக்கிற செடிகளுக்கு ஏற்ற மாதிரி ஒரு அரை லிட்டரோ இல்லை ஒரு லிட்டரோ நம்ம எடுத்துட்டு அதில் இந்த மாதிரி ஒரு காப்பர் பாத்திரம் போ எடுத்து அதை இந்த த தயிரில் நல்லா முங்குற அளவுக்கு போட்டுறணும். முங்குற அளவுக்கு போட்டுட்டு நல்லா புளிச்ச தயிராக எடுத்து வச்சுக்கணும். பாக்கெட் பாலில் நம்ம தயிர் எடுக்கலாம், இல்லை தயிரே பாக்கெட் தயிர் வாங்கிக்கலாம். இல்லைன்னா நம்ம வீ கறவை பாலில் இருந்து வர தயிரை யூஸ் பண்ணால் நல்ல ஒரு பலன் சீக்கிரமாகவே கிடைக்கும். இந்த காப்பர் தட்டை போட்டுட்டு ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் நல்லா ஊற விட்டுட்டு அரை லிட்டர் தயிர் இருந்துச்சுன்னா ஒரு அஞ்சு லிட்டர் த தண்ணி கலந்து நம்மளோட செடியோட வேர் பகுதியில் ஊற்றலாம். செடிக்கு மேலே ஊற்றுறதா இருந்தால் இதை ஃபில்டர் பண்ணி ஸ்ப்ரே பண்ணி விடலாம். இந்த தயிர் கரைசல் உரத்தை வாரத்துக்கு ஒரு நாள் நம்ம ஊற்றினாலோ இல்லை தெளித்து விட்டாலோ செ பூச்செடியாக இருந்தாலும் சரி, காய் செடிகளாக இருந்தாலும் சரி, பழச்செடியாக இருந்தாலும் சரி, நல்ல பூ விட்டு காய் பழம் எல்லாமே நல்ல விளைச்சல் கிடைக்கும்.